invitation கொடுக்க கிளம்பியாச்சுங்க. இந்த தடவை ராஜபாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற விருதுநகர் தென்காசி சைடு தான் கொடுக்க போகிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ராஜபாளையத்துலேருந்து விருதுநகருக்கு இந்த செங்கோட்டை டு மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் தாங்க ட்ராவல் பண்ணேன். காலையில் 8:30க்கு நமக்கு ராஜபாளையம் வரும். விருதுநகர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9:30க்கு இறங்கிட்டாங்க. அங்கே இருக்கிற ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு திரும்ப விருதுநகர்லேருந்து தென்காசி போகிறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டாங்க. வந்ததுமே சரியான மழைங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா பெஞ்சிச்சு. விருதுநகர்லேருந்து டேரெக்டாக நான் ஆழ்வார்குறிச்சிக்கு தாங்க டிக்கெட் எடுத்தேன். நம்ம ட்ரெயின் 2:15க்கு தென்காசி போவோங்க. தென்காசிலேருந்து 2:25 நமக்கு திருநெல்வேலி பேசஞ்சர் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி போகிற மாதிரி தான் பிளானு. பட் அங்கே நடந்ததே வேறு. நம்ம ட்ரெயின் வந்து 2:45க்கு தான் தென்காசியே வந்துச்சு. ஸோ அந்த ட்ரெயின் வந்து கிளம்பி போயிருச்சுங்க. கடைசியில் அந்த ட்ரெயின் நம்ம எல்லாருக்குமே வந்து விபூதி அடிச்சிருச்சு.
I am
சரி, ட்ரெயினை தான் மிஸ் பண்ணியாச்சு, பஸ்ஸில் போகலான்னு சொல்லி புது பஸ் ஸ்டாண்டு போயிட்டாங்க. பரோட்டா ஸ்டால் இருந்துச்சு. அங்கே போயிட்டு பரோட்டாவும் சிக்கன் ஸ்ப்ரேவும் வாங்கி சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அடுத்து தென்காசியிலிருந்து பாவூர் சத்திரத்துக்கு இந்த திருநெல்வேலி பஸ்ஸில் தாங்க போனேன். டிக்கெட் ஃபேர் 10 ரூபா. அங்கே இருக்கிற ரிலேஷன் வீட்டுக்கு கொடுத்துட்டு ஆழ்வார்குறிச்சி தாங்க போனேன். டவுன் பஸ் தான் இருக்குன்னாங்க. ஸோ அந்த பஸ்ஸுக்கு ஏகப்பட்ட க்ரௌடுங்க. எப்படியோ அடிச்சு பிடிச்சி உள்ள சீட்டை பிடிச்சாச்சு. டிக்கெட் ஃபேர் வந்து 16 ரூபா. ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. ஏன்னா ஏகப்பட்ட கிராமத்தை கிராஸ் பண்ணி தான் போனோம். ஆழ்வார்குறிச்சி இறங்குனமே அங்கேயும் சரியான மழைங்க. ஆனால் அந்த மழையாக இருந்தாலும் ட்ராவல் பண்ண நல்லா தாங்க இருந்துச்சு. திரும்ப 6:30க்கு வந்து ஆழ்வார்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேங்க. அரை மணி நேரமாக எந்த பஸ்ஸுமே வரல. மழையும் சரியான மழை. எப்படியோ அம்பாசமுத்திரத்துலேருந்து ஒரு பஸ் வந்துச்சுங்க. அதுவும் க்ரௌடாக தான் வந்துச்சு. அடுத்து தென்காசியிலேருந்து வாசுதேவநல்லூருங்க. போகும் இடமெல்லாம் நானும் வருவேங்கிற மாதிரி மழையும் கூடவே தான் வந்துச்சு. வாசூரில் இருக்க ரிலேஷன் வீட்டுக்கு கொடுத்துட்டு ராஜபாளையத்துக்கு இந்த பச்சை பஸ்ஸில் தாங்க போனேன். பஸ்ஸில் ஒரு 5-6 பேர் தாங்க இருப்போம். நான் கடைசி சீட்டில் உட்காந்து நல்லா வைப் பண்ணிட்டு வந்தேன். நீங்களும் இந்த மாதிரி invitation கொடுக்க போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டடா.